Dolakpur Dolakpur போகிறதுக்கு ஊரில் யாருக்குன்னா வழி கேளுங்க ப்ரோ, அவங்க ரியாக்ஷனை பார்க்கணும் அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிம்பகா கடம்பும்.
Jim daba டம் டம்.
காய்ஸ், இவன் எங்கள் தம்பி தான், இவனுக்கு வாய் பேச வராது. அதுக்காகவே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்க.
மறக்காம ஷேர் பண்ணிருங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ப்ரோ, அங்கே ஒருத்தன் படிச்ச மாதிரி தெரிறான்ல, சரி வாங்க அவனை போய் கேட்போம். அவனுக்கான டோலக்பூருக்கு வழி தெரியும்.
ஏன் உனக்கு தெரியாது?
ப்ரோ, அவனை ரொம்ப தண்ணி
ஓகே ப்ரோ, அதுக்கு நாங்க ரெடி. அப்பா நடக்க முடியலடா சாமி.
அப்பா ஏய் ஏ ப்ரோ, யா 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 ப்ரோ தள்ளி விட்ட.
ஆ செப்பல் செப்பல். என்னால என்ன நடக்க முடியலடா, என்னால என்ன நடக்க முடியலடா. வாடா.
வா ப்ரோ.
அம்மா ஆமா, எத்தனை மலை காடலாம் தம்பி.
சரி வாங்க ப்ரோ, அவனை போய் கேட்போம். ப்ரோ ப்ரோ Dolakpur போகிறதுக்கு வழி சொல்லுங்க ப்ரோ.
தம்பி ஆ சொல்லுங்க. டோலபுரம்
ஆ அதான் கார்ட்டூன் டிவியில் சோட்டா பீம் வருதுல்ல, சோட்டா பீம்
என்னது?
சோட்டா பீம்
போக சேனல்ல
போக்கோ சேனல்ல சோட்டா பீம் வருதுல்ல,
அவர் இன்னைக்கு செத்துட்டாரு.
ஆமா.
அவர் இன்னைக்கு செத்துட்டாரு.
அவருக்கு
அவருக்கு இன்னைக்கு இறுதிச் சடங்கு.
நாங்க செய்யணும், அது நாங்க நாங்க செய்யணும், நாங்க தான் செய்யணும்.
சரி அதை அதை பார்க்கலான்னு நாங்கள் போகிறோங்க. சரி அதுக்கு மட்டும் வழி சொல்லுங்க ப்ரோ, உங்களுக்கு புண்ணியமாக போகும் ப்ரோ.
எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாதுப்பா,
Bro please bro.
உண்மையிலே எனக்கு தெரியாதுப்பா.
ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ, செக்கு ப்ரோ இது ப்ரோ, செக்கு ப்ரோ, ரெண்டரை லட்ச ரூபாய் cheque bro, please bro bro please bro please bro, ரெண்டரை லட்ச ரூபாய் செக்கு ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
ரைட் போய் லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் போய் ரைட் எடுங்க, போங்க வந்துடும்.
ப்ரோ தெரியாதுன்னு சொல்லுங்க ப்ரோ.
எனக்கு ஒரு ஐநூறுரூபா கொடுத்துட்டு போங்க, அதுக்கு தான்
ஓ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா
காசுக்கு.
ஆ
சாமி.
முடிச்சுட்டு வாங்கடா. யா ப்ரோ யா ப்ரோ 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 என்ன ப்ரோ, அவனை நம்ம கலாய்க்கலான்னு போனால் நம்மள அவன் கலாய்ச்சிட்டு போயிட்டானே.
மூச்சு வாங்குது ப்ரோ, மூச்சு வாங்குது ப்ரோ. எங்க அம்மா
அவனை கூட காணோம் ப்ரோ, எங்கே ப்ரோ போனான் அவன்?
தெரியல ப்ரோ.
நாம் கலாய்க்கலான்னு பார்த்தா ப்ரோ அங்கே எவனோ ஊதுபத்திக்கு பேண்ட்டு சட்டை போட்ட மாதிரி இருக்கான் ப்ரோ.
ஆமா ப்ரோ, யாருன்னே தெரியல பாப்பா.
சரி வா ப்ரோ, அவனை பார்க்கலாம் ப்ரோ. என்ன ப்ரோ பேய் மாதிரி கழுத்து உள்ளே போயிடுச்சு ப்ரோ. ப்ரோ எனக்கு பயமா இருக்குது ப்ரோ, போ ப்ரோ ஃபர்ஸ்ட்டு.
எவன்டா அவன்? எவன் ஏரியா பண்றான்? Sir excuse me, excuse me.
Sir Dolakpur போகிறதுக்கு வழி சொல்லுங்க ப்ரோ.
என்ன பேரு?
Dolapur.
Dolakpur
அப்படி எனக்கு தெரியாது.
டா இங்க நான் புரியலையா?
சேனல் இருக்குதுல்ல, போகா சேனல்,
ஏய்
ஆ ஆ
அதுல சோட்டா பீம் வராருல்ல, அவர் இன்னைக்கு செத்துட்டாரு.
ஆ ஆ
அவருக்கு இறுதி சடங்கு இன்னைக்கு.
ஆ
அவரை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அவர் நான் அவரை நாங்க பிக் ஃபேனு.
ஆ
அங்க ஒருத்தர் கேட்டோம், அவர் தெரிலன்னு சொல்லிட்டாரு. நீங்க என்ன சொல்லுங்க ப்ரோ?
நேராக போய் லெஃப்ட் எடுத்து நேராக போய்.
ஆஹா, சொல்ல மாட்டோம். நீங்க சொல்ல மாட்டியா
சொல்ல மாட்டேன்ப்பா. பீம் செத்தா எனக்கு என்ன போச்சு?
ப்ரோ? ரெண்டரை லட்சம் ஒரு கோடி ரூபாய் செக்கு ப்ரோ. பாருங்க ப்ரோ, தான் ப்ரோ செக்கு கூட வச்சுக்கோ ப்ரோ. புடி ப்ரோ, சொல்லு ப்ரோ எனக்கு வழி
சரி ப்ரோ, நேராக போய் லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து நேராக போய் திருப்பி லெஃப்ட் எடுத்து அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று வரும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆ
அங்கேருந்து நேராக போய் அங்கே ஒரு விநாயகர் மாரியம்மா கோயில் நேராக போங்க, சோட்டா பீம் இது வரும்.
ப்ரோ. ப்ரோ இந்த விநாயகர் கோயில் இல்லை ப்ரோ.
இங்க விநாயகர் கோயிலே இல்லை.
ப்ரோ ப்ரோ இரு ப்ரோ இரு ப்ரோ இரு ப்ரோ இரு ப்ரோ.
எப்படா நீ சொல்ற?
ப்ரோ நீ என்ன சொன்ன? ஃபர்ஸ்ட் பீமு செத்தா எனக்கு என்ன, அவனுக்கு வழி தெரியாதுன்னா. இப்ப காசை கொடுத்த உடனே ஆடுற.
வாடா.
அடுத்து என்ன அடுத்து என்ன டாஸ்க் பண்ணலான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
என்ன சேனல் பண்ணலாம்னு பாருங்க, சொல்லுங்க. ஐயோ அழுவுறான்டா.
இவனை பொழந்துடலாம், வாங்க பொழறான் ப்ரோ. செத்துட்டான் ப்ரோ, வா ப்ரோ வா ப்ரோ.
ஐயோ ப்ரோ.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்கு?